இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆக்கள் கரைய வரினம் இல்லை.
11 மணிக்கா?
கணவாய் இருக்கு, அழுகி போயிருக்கு. அழுகின நிலையில் ஒரு கணவாய்.
மாறிக்கொள்வோம்.
வணக்கம் உறவுகளே, என்ன காணொலி என்ன, இது ஒரு மீன் சந்தை காணொலி. இது வந்து மீன் சந்தையில் ஏல முறையில் போகிற மீன். இது வந்து பெரிய பெரிய பாறை மீன்களும் மற்றது எங்கள் இடத்துல வந்து இதை அரக்குலான்னு சொல்கிறது, இந்தியாவில் வந்து இதை வஞ்சர மீனுன்னு சொல்கிறது. இந்தியாவில் வந்து இது மிகவும் விரும்பி சாப்பிட்ற மீன், நல்ல டேஸ்டான மீனுன்னு சொல்லுவினோம். அதோட பாருங்க, கணவாயல், ரண்டுகள், இறாலுகள் எல்லாமே இந்த காணொலியில் வருது. காணொலியை முழுமையாக பாருங்க. யாரும் சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. இப்படியே காணொலியை தொடர்ந்து பார்ப்போம்.
மக்களை இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், கடலை பாருங்க எந்த அளவு காத்தழுத்தமாக இருக்குன்னு சொல்லி. ஒவ்வொரு அலையும் பெரிய சுனாமி மாதிரி தான் வந்து கொண்டு இருக்குது. இந்த கடலினால இந்த தாக்கத்தின் மத்தியில் இப்போ ஒரு போட் ஒன்று தொழிலுக்கு போய் கொண்டு வந்து கொண்டு இருக்குது. ஒரே ஒரு போட் தான் இன்றைக்கு கடலுக்கு போயிருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரே ஒரு போட் தான் போயிருக்கு, மிச்ச போட் தான் இருக்குது. பார்ப்போம், இந்த காற்றுக்கையும் தொழிலுக்கு போயிருக்காங்க இவ்வளோ கஷ்டப்பட்டு. பார்ப்போம் என்ன மாதிரி மீன்கள் இருக்குதா என்ன மாதிரின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த போட்டு கிட்ட வந்தது பாருங்க, இந்த 300 மீட்டர் உயரத்தில் இருக்குது. கடல் மிகவும் மோசமாக உள்ளது என்பது உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆக்கள் கரையை வரையினம் இல்லை, இன்னொரு தொழில் கடலுக்கு இருக்குது போல. நண்டு வலை விட்டுருக்காங்க போல, அதான் இழுத்துட்டு இருக்காங்க போல. இழுத்துட்டு தான் கரையை வர போகிறாங்க தான் நினைக்கிற. நண்டு வலை மாதிரி தான் தெரியுது பார்க்க. பார்ப்போம், கரையை வர தெரியும். என்ன செய்யணும். பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லி. இப்போ ஒரு அரை மணித்தேரம் கழிச்சு வேலையெல்லாம் முடிச்சிட்டு இப்போ கரையை போட்டு வந்து கொண்டு இருக்குது. 13 minutes later. அப்படியே அரை மணி நேரத்துக்கு பின் போட்டானது கரையை வந்து கொண்டு இருக்குது. பார்ப்போம் இந்த மாதிரி என்ன நடந்தது என்னன்னு சொல்லி பார்க்கலாம். தொடர்ச்சியாக காணொளியை காணுங்கள். நான் உங்கள் பிகே. මේ පාර කතා කරන අවුලක් නෑ. නැත්තම් நண்டு வலை, நண்டு வலை தான் இழுத்துருக்கிற பண்ணையாக.
என்ன பிரச்சனை? கிளப்பி பார்த்துக்கிறாங்க.
ஏன் அந்த பாவல் அந்த குஞ்சில சொம்பா சைஸ். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 10,000 ரூபா மதிப்புள்ள வாவல் ஒன்று நாறி போயிட்டு தான் அநியாயமாக போயிட்டு. கடலில் 2 நாள் இந்த விலை ஒன்று தான் வரும். அதனால் ஒரு 10,000 ரூபா மதிப்புள்ள மீன் ஒன்று பெரிய மீனாக நாறி போயிட்டுதுன்னு சொல்கிறாங்க. இப்போ அண்ணே பார்த்தீங்கன்னு சொன்னால் வலையை வெளியே இழுத்து கிளியர் பண்ண போகிறேன். அதாவது என்னன்னு சொன்னால் தெறிக்கிறேன்னு சொல்லுவாங்க, தெறிக்க போகிறேன். கணவாய் ஒன்று இருக்கு, அழுகி போயிருக்கு. அழுகின நிலையில் ஒரு கணவாய் உண்டு.
என்ன ஒன்றும் இல்லையா?
இதுதான் ஊலா மீன். எத்தனை பேருக்கு ஊலா தெரியும்? ஊலா அரமாஸ். இந்தியாவில் வந்து இதை வஞ்சர மீன்னு சொல்லுவாங்க.
போர்க்களமாயிரம் இவன் வேரண்டு தொடராதே.
கட்டி எடுத்துட்டு போடு.
33.
33, அதை போடு.
தூக்கி போடு.
தூக்கு, தூக்கு. அதை பொறுப்பான, அதை பொறுப்பான. போடு, போடு. போடு, அதை போடு, அதை போடு.
திருப்பி அந்த கிலோ பெருமாப்பா. என்ன எனக்கு
இதை
கீழே, கீழே.
அதை கொழுவு தனியா. தனியா. சரி, அது கொழுவுடா. சரி, சரி, அதான்.
சும்மா விடா, விடு. 2.5, 2.5, 2.5, 33.5. 2.5. இங்கேண்டா, அது எங்கடா?
நாளைக்கு இப்படியா, இப்படியா? கருப்பா கிடக்கு.
கழிச்சு கிடக்கு.
நாட்டை மாறி கொழுவோம்.
ஹலோ.
இல்ல, இல்ல. அதுக்கு மாறி கொழுவோம். நீ தூக்குடா.
ரப்பி, ரப்பி. அது கரெக்ட். அது எல்லாம் கரெக்ட், எல்லாம் கரெக்ட்.
எவ்வளோ வேகமாக வருதுன்னு பாருங்கோ. ரெண்டு போட்டும் போட்டிக்கு ஓடி வராங்க.
அநியத்துக்கு ஒரு ஆள் வாங்கலாம்.
தீவனத்தான் அதோட சேர்த்து எடுத்து.
அண்ணா ஓடியாங்க எங்க இருந்தா
குறுக்க இல்லையா வேற?
துடிக்க துடிக்க பாறை.
குறுக்க அடிப்புறேன். சின்ன சைஸ் எல்லாம் வேற
தலைவர் தூக்கி பிடி.
உங்களுக்கு லாபம் தானே 800 ரூபாய்க்கு?
ஏ.
என்ன வெட்டி வில்லுங்க பாப்போம் இதை. நீங்க சின்ன பாறைக்கு ஒரு மதிப்பு இருக்கு, 1 கிலோ சைஸ், அரை கிலோ, முக்கால் கிலோ இருக்கு. இதுக்கெல்லாம் மதிப்பு
தலைவர் இப்படி கையை பிடிங்க.
புடிச்சு கொண்டு வந்தா சரி, அதை வித்து பார்த்தா தான் தெரியும். இதுல வெட்டுனா எவ்வளவு கழுவி போகும்.
பருத்தித்துறை சந்தைக்கு எந்த நாள் போனாலும் 2000 1800 தான் பாரு. நாங்கள் ரொம்ப மலிவானா ஐயா போயிருக்க
அதான் சந்தையை கொண்டு வித்து பாருங்களேன்.
அதே எப்படிங்க அப்படி?
போறேன்.
ஐயா வேணாம் ஒன்றா கலக்கி வெட்டிடுங்க ஐயா.
அங்கால இதை கூறினா 1200.
நீ கூறு, நீ கூறு, நான் எடுக்கு.
ஆ 1002 ஊரு.
ஹலோ. ஓ.
நாலரை நாளைக்கு சரியா?
எது கேட்டாலும் பார்த்து கூட.
பொடியன் வெள்ளன் அடிச்சவன் இந்த நம்பர்ல.
எது கேட்டாலும் பார்த்து கூட.
800 கூறு பாரு.
எது கேட்டாலும் வந்து ஆ, 800, 800, 800. ஓ.
என்ன?
பாரு கூறு.
பாரு எத்தனை? எவ்வளோ? 800, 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 800.
என்னடா இன்னும் துடிப்பாறையில கடவுளே, இப்ப தண்ணிக்க விட்டாலும் ஓடும். 800 குறை என்ன?
11ஆ? கழிக்காம. 650 மேல போட்டு.
கவனம், இதை பாடா வைங்க இங்கே. பொட்டி, பொட்டி.
நோடே இல்லை.
சரி. ஓடினாரா இல்லையா?
வாகனங்கள் சைட் பண்ணி நிற்கிறதுக்கு இடம் காணும். கொஞ்சம் அந்த மோட்டர் சைக்கிளை கொஞ்சம் கரியால விட்டு. பாதம் பிஞ்சர். என்ன விலை? ரெண்டு பேரும் எவ்வளோ? ஆ, ஆட்டு.
அது நாலாம் முக்கால்.
அதான் நான் யோசிச்சேன்.
நாலாம் முக்கால் தான் இருந்தது.
கரைக்கு வந்து கிடந்திருக்குண்ணே.
என்ன வாக்குறா?
தலையை மாத்தி மாத்தி போடு. தலையை மாத்தி மாத்தி அப்படியே போடு, ரைட்.
என்ன விடியல நீ வெள்ளாம பாடு. ஏன்டா சும்மா எல்லாரையும் பீடி கொடுக்க விடாங்க சொல்லி போட்டுனா.
எடுத்து போட்டு.
எடுக்கிற சம்பளத்துல தராங்க.
சரி, 30.
அரை
மாசம் முடிஞ்சு.
முதலாளி.
என்னப்பா?
என்னடா அது? கனவாய். கேரளா.
குட்டி அவனை மீன் எடுத்துட்டு.
நித்திர முழிச்சாரு, இங்கே கரையில் என்ன
ரெக்கார்டா ரஜினா.
கொஞ்சம் தராசு எங்கே இருங்க.
உங்களுக்கு
சுரேஷ் வெட்டி முட்டாய் இல்லை, அங்கே வானத்து.
ஆ, கஷ்டம். உருட்டு.
27.
வேற அது 4 கிலோ.
4, 4. 5 இருக்கு. 27.5யும் 1.5, 2.5 என்றால் 4, 4,
5ல வேற, 5ல வேற.
400.
அதான் தெரியும். நீங்க போன தூக்கி கொண்டு திரியிறவங்களை கேட்குறீங்க.
ரோட்டு கொஞ்சம் அடிச்சு போடணும் இந்த
மறைக்கிறான்.
நீர் இல்லையா? நீரும் இல்லை, காத்தும் இல்லை, வேலை அப்படியே இருக்கு. உங்களை ஒதுங்கலையே வேற. காத்து எல்லாம் ஒதுக்கி ஒதுக்கி. அதுக்கு எங்களுக்கு ஒரு இடத்த ரோலர் வட்டி இருக்கா? டவுனான போவோம், அந்த ஏரியாவுக்கு இல்லை வேலை. வேலை போட்டு ரெண்டு இடத்த வட்டி.
அதுதான்.
5 கிலோ.
35, 35, 12, 47.
சரி, மேலே வைங்க.
சரி, வை. என்ன கொஞ்சம் எனக்கு ராயன் அந்த கூட இருக்க. அப்படி இந்த பக்கம், இந்த பக்கம்.
அதாவது இவன் கதை கேட்க சொல்றீர்கள், போட்டு வடிச்சு கிடக்க ஓடையிலாத ஓடையிலாண்டு. உந்த போக்கு போரியல் போவேக்க என்ன எடுக்க போய் என்ன எடுத்து வச்ச எடுக்க போனீங்களோ? டேய், நாங்க ரெண்டு பேரும் ஓடிக்கொண்டு போறோம்டா, போறாங்க போறாங்கடா, எங்க பிடிக்கிறது ரெண்டு பேரும்?
நீங்க குறைச்சு கொண்டு நீங்க.
எங்களை போட்டு லோட்டு தானே தரேன் கூட ஜோடி வந்து இறங்கி.
நீங்க ஃபுல்லா.
நான் தானே இங்க
எனக்கே வந்து.